பாகிஸ்தான் அமைச்சர் கையில் வெற்றி கோப்பையை வாங்க மறுத்த இந்தியா, கையோடு எடுத்து சென்ற நிர்வாகம். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மோசின் நக்வி கைகளிலிருந்து ஆசிய கோப்பையை வாங்க முடியாது என இந்திய அணி வீரர்கள் மறுத்துள்ளனர். இதனால் அந்த கோப்பை ஆசிய கோப்பை நிர்வாகம் மீண்டும் எடுத்து சென்றதால் கிரிக்கெட் வட்டாரத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாயில் நடைபெற்ற ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் விளையாடின. இந்த போட்டியில் பாகிஸ்தான் முதலில் பேட் செய்து 19.1 ஓவரில் 146 ரன்களுக்கு சுருண்டது. பின்னர் பேட்டிங் செய்த இந்திய அணி 19.4 ஓவரில் இலக்கை எட்டி 5 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்திய அணி வெற்றி பெற்றதும் ஆட்டநாயகன், தொடர்நாயகன் விருதுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தோல்வியடைந்த பாகிஸ்தான் அணிக்கு ரன்னர் அப் இரண்டாவது பரிசுக்கான காசோலை வழங்கப்பட்டது. பின்னர் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்க மேடைகள் அழைக்கப்பட்டது. போட்டி முடிந்ததும் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமானது. இந்த நிலையில் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவருமான மோசின் நக்வி கையிலிருந்து ஆசிய கோப்பை வாங்க இந்திய அணி வீரர்கள் மறுத்துள்ளனர். மோசின் நக்வி இரண்டாம் இடம் பிடித்த பாகிஸ்தான் வீரர்களுக்கு வழங்குவார் என தொகுப்பாளர் சைமன் டவுல் அறிவித்தார். ஆனால் அவருக்கு பதிலாக வங்கதேசத்தின் அமினுல் இஸ்லாம் அவர்களை வழங்கினார். இருப்பினும் நக்வி இரண்டாம் இடம் பிடித்தவர்களுக்கான காசோலையை பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி ஆகாவிடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இந்திய வீரர்கள் 2024ஆம் ஆண்டு T20 தொடரில் உலகக்கோப்பையில் கேப்டன் ரோஹித் சர்மா கோப்பையை கொண்டு வந்தது போல சைகை செய்து இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் மற்றும் வீரர்கள் பதக்கமில்லாமல் வெற்றியை கொண்டாடினர். இந்திய அணி கோப்பையை பெற்றுக்கொள்ளாததால் ஆசிய கோப்பை நிர்வாகம் கோப்பையை கையோடு தூக்கி சென்றது.